அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. ஒவ்வொரு திசையையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி யாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது? ஒவ்வொரு திசையையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி யாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பற ஒரு சூத்திரம் இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவீங்க, அதான் தெரியுமே அதான் தெரியுமே அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கிரகத்திற்கும் உங்களுக்கு ஓடுகின்ற திசைக்கும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூத்திர விதி இருக்கிறது. எல்லாமே சும்மா வந்து என்ன சொன்னா நமக்கு எல்லாம் தெரியும். மதுரை என்பது எல்லாருக்கும் தெரியும். மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயில் வந்து எந்த இடத்துல இருக்குங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மதுரை தெரியும்னு சொல்கிறவனுக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே திண்டாடிடுவான். அந்த மாதிரி ஒரு சூத்திரம். எப்பயுமே சென்னை தெரியும். சென்னையில் இருக்கிற வந்து ஒரு குறிப்பிட்ட அட்ரஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்கிறது என்பது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதற்கு ஒரு சூத்திரம் என்பது நீங்கள் வழி யார்ட்டையாச்சும் கேட்டு அதற்கடுத்து அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டு நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக அப்படி தான் போக முடியும். அதனால் ஜோதிடத்திலும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு திசையை ஃபங்க்ஷன் பண்ணுவதற்கு எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணும், இந்த ஃபங்க்ஷனிங் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து யார் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இப்போ ஒரு குழந்தை ஒரு குழந்தை வந்து எந்த திசையில் வேணாலும் பிறக்கலாம், எந்த திசையில் வேணாலும் பிறக்கலாம், அது விதி. ஒரு செவ்வாய் திசையில் பிறந்திருக்கான், ஓகே ரைட். இந்த செவ்வாய் திசை வந்து எத்தனை வருடம் இருக்கிறது என்பது அது நம்ம பஞ்ச இது கணிதம் பண்ணி சாஃப்ட்வேரில் எடுத்துடலாம். அத்தனை வருஷங்கள் எந்த கிரகத்தோடைய இன்சார்ஜில் இந்த திசை ஓடும், அதை நல்லது செய்யுமா தீமை செய்யுமா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து பேச போகிறோம். அந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறோன்னா, முதல் திசை எதுவாக இருந்தாலும் அது சூரியனுடைய கண்ட்ரோலில் வந்துடும். முதல் திசை எதுவாக இருந்தாலும் அது சூரியனுடைய கண்ட்ரோலில் வந்துடும். சூரியன் தான் அந்த திசையை வந்து என்ன சொன்னான்னா ஆப்ரேட் பண்ணக்கூடிய சக்தி. ஒரு மனிதனுக்கு வந்து சொன்னான்னா இப்போ செ செவ்வாய் திசையில் போய் பிறந்திருக்கிறார். அப்போ செவ்வாய் திசையில் செவ்வாய் நிற்கின்ற இடத்திற்கும் சூரியன் நிற்கின்ற இடத்திற்கும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு தொடர்பு, நல்ல தொடர்பா அது கெட்ட தொடர்பா அப்படிங்கிறது. எப்பயுமே திசை நாயகனுக்கு சூரியன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது.
மறைந்தால் அந்த திசை முடிகின்ற வரை வந்து என்ன சொல்கிற controlling power authority of சூரிய சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னா வந்து என்ன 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 நடக்கும்? நல்லா இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதை எப்படி அப்படின்னு நான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தன் செவ்வாய் திசையில் பிறக்கிறான். அந்த செவ்வாய் திசையில் போய் பிறந்து செவ்வாய் திசை முடிஞ்சு வந்து என்ன சொன்னால் ராகு திசை வருகிறது. ராகு திசை வருகிறது. அந்த ராகு திசை வருகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால், நாம் எப்பயுமே ரெண்டாவது திசை ராகு திசையாக வந்தால் அது வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் எப்பயுமே பெரிதான வலிமையை கொடுக்கும். என்ன காரணம்னா, இந்த ரெண்டாவது திசையை வந்து திசை திசையை வந்து வழிநடத்தி செல்பவர் யாருன்னா புதன் தான். அந்த புதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஜாதகத்தில் வந்து அந்த ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து மறையக்கூடாது. ராகுவுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. மறைஞ்சாச்சுன்னா பிரச்சனை, மறைஞ்சாச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான். அப்போ வந்து என்ன சொன்னால் மறையாமல் இருக்கணும். அப்போ இதே மாதிரி நீங்கள் பார்த்துடுங்க. அப்போ வந்து என்ன சொன்னோன்னா முதல் திசைக்கு சூரியன் ஆதிபத்தியம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த முதல் திசை கொஞ்சம் நமக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, மயிலோடைய படத்தை வந்து என்ன சொன்னோன்னா வந்து வீட்டில் வைக்கணும். மயிலோட படத்தை சின்ன இந்த ஏ ஃபோர் சைஸில் போட்டு நல்லா அழகாக மயில்கள் மே நல்லா அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற மயில்களை குரூப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை எடுத்து வந்து என்ன சொன்னால் உங்கள் பார்வையில் படும்படி வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் அடி அடி கிடைக்கிறது வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் குறையும். ஆனால் அடிங்கிறது உண்மை. ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருச்சு, முதல் திசை நாயகனுக்கு சூரியன் மறைந்து விட்டால், கெட்டு போய் விட்டால் அவன் வந்து அந்த திசை முடிகிற வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை தான். சரி, ரெண்டாவது திசை எந்த திசையாக வேணாலும் வரட்டும், அதற்கு இன்சார்ஜ் வந்து புதன் தான். அந்த புதன் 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 வந்து அந்த ரெண்டாவது திசைக்கு திசை நாயகன் நின்ற இடத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. அப்போ என்ன செய்யலாம்னா அந்த திசைக்கு உண்டான புதனுக்கு என்ன கொடுத்துருக்கான் எம்பளம் அப்படின்னா குதிரை. குதிரை ஏழு குதிரை உள்ள படங்களை வைத்துக் கொள்ளலாம். வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதை வந்து என்ன சொன்னான்னா நம்ம பார்வையில் படும்படி வைக்கும்போது கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா நல்லா இருந்ததுன்னா ஓகே, பிரச்சனையே கிடையாது. ஆனால் இருந்தாலும் அந்த திசை முடிகின்ற வரைக்கும் அவன் அவங்க கண்ட்ரோல் தானே. ரெண்டாவது திசைக்கு புதன் தான் கண்ட்ரோல், நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன சொன்னால் குதிரை படத்தை வைத்துக் கொள்ளலாம், குதிரைகளுக்கு உணவு கொடுக்கலாம், குதிரையை வந்து க வைத்து பராமரிப்பவருக்கு வேஷ்டி துண்டு எடுத்து கொடுக்கலாம். அதுக்கடுத்து மூணாவது திசை வந்து எப்பயுமே விபத்து தாரை, ராகு விபத்து தாரை. எந்த ஒரு மனிதனுமே மூணாவது திசை வந்து வரும்போது ராகு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால், மூணாவது திசைக்கு வந்து ராகு கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு உண்டு. விபத்தால் கொண்டு விடுவோம். மூணாவது திசை விபத்து தரும், விபத்தால் கொண்டு விடுவோம் கொண்டு விடுவோம். அப்போ நல்லா கவனமாக பார்த்துடுங்க. அப்படி வந்து என்ன சொன்னேன்னா, இப்போ ஒரு திசை வந்து ஒருத்தருக்கு சனி திசை ஓடுகிறது, அது மூணாவது திசை. இப்போ ராகு திசையில் போய் பிறந்தவங்களுக்கு சனி திசை மூணாவது திசையாக வரும். அப்போ அந்த ராகு திசையில் போய் பிறந்தவங்களுக்கு சனி திசை மூணாவது அந்த சனி நின்ற இடத்திற்கு ராகு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. மறைஞ்சால் விபத்து உண்டு, விபத்து உண்டு. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஆடு ஆடுன்னா ஆட்டுக்கடா இருக்கு இல்லையா, ஒரு சின்ன ஆட்டுக்கடா ஆண் குட்டி வாங்கி வந்து என்ன சொன்னா தானம் பண்ணிடணும். ஏன்னா இது வந்து ஒரு ஆபத்து. ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறைந்திருந்தது என்று சொன்னாலே விபத்து என்பது உறுதி. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஆட்டுக்கெடா கெடா குட்டி வந்து என்ன சொன்னான்னா வந்து சின்ன குட்டியாக இருந்தால் அந்த ஆண் குட்டியாக இருந்தால் போதும். அந்த ஆண் குட்டியை வாங்கி யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் கொடுங்க. ஒன்று வெட்டி சாப்பிட்ருவான், இல்லைன்னா வளர்ப்பான். இந்த ரெண்டை தான் செய்ய போகிறான். நம்ம கர்மா வந்து சரியாக போயிடும். அதுக்கடுத்து நாலாவது திசை. நாலாவது திசை என்ன திசையாக வந்தாலும் சரிதான். நீங்கள் வந்து அந்த திசைக்கு வந்து அதிபர் யாருன்னா வந்து குரு தான் கண்ட்ரோலிங் பவருக்கு வந்துடுவார். நாலாவது திசைக்கு குரு கண்ட்ரோலிங் பவர் வந்துடுவார். அந்த நாலாவது திசைக்கு உண்டான கிரகத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு மறையக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, யானையுடைய படத்தை அழகாக அந்த ப கு திசை வந்து நாலாவது திசை முடிகின்ற வரைக்கும் அதுதான் அதை அதை நீங்கள் பிடிச்சிங்கனாலே இந்த திசையை வந்து க கப்புன்னு இழுத்து பிடிக்கணும். இதோடைய நன்மை தீமைகளை வந்து என்ன சார் கொஞ்சம், ஏன்னா அவர் தான் அதுக்கு இன்சார்ஜ். அந்த இன்சார்ஜை மீறி வந்து என்ன சொன்னானே, இப்போ ஒரு வீட்டில் வந்து என்ன ஏன் நான் இன்சார்ஜு, என்னை மீறி வந்து என் வீடு என்ன செஞ்சிட முடியும்? முடியாது. அப்போ என்னை வந்து என்ன சொன்னான்னா வந்து திசை நாயகன் வந்து என்ன சொன்னாலும் கனம் பண்ணிக்கிடணும், வணங்கிக்கிடணும். வணங்கியாச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு, ஓகேவா? அப்போ அந்த நீங்கள் யாருக்கு நாலாவது திசை ஓடுகிறதோ தன்னுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு, இப்போ செவ்வாய் திசை, செவ்வாய் ராகு வியாழன் சனி நாலாவது திசையாக வந்தால் அந்த தெ சனி வந்து என்ன சனி யாருடைய கண்ட்ரோலுக்கு போயிடுவார் அப்படின்னா குருவுடைய கண்ட்ரோலுக்கு போயிடுவார். அந்த குரு சனிக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிடக்கூடாது, அப்படி மறையக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், எப்பயுமே யானைப்படம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நம்ம பார்வையில் படும்படி வச்சுக்கணும். சந்தனமும் வைக்கலாம், ரெண்டு பத்தி காட்டலாம், வழிபாடு பண்ணலாம், இதெல்லாம் எந்த தப்புமே கிடையாது. யானை என்பது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமானது. அந்த பிரம்மாண்டத்தை நம்ம பார்த்து வந்து என்ன சொன்னோன்னா ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்துக்கு தான் போவோம். அப்போ அதை வச்சுக்கணும். அதுக்கடுத்து அஞ்சாவது திசை. அஞ்சாவது திசை எந்த ஒரு மனிதனுக்கு வந்தாலும் அவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து யாருடைய கண்ட்ரோலுக்கு போயிடுவான்னா கேதுவுடைய கண்ட்ரோலுக்கு போயிடுவான். அப்போ அந்த ஐந்தாவது திசைக்கு கேது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது. மறைஞ்சாச்சுன்னா வெளுத்து வாங்குறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கெல்லாம் அஞ்சாவது திசை ஓடும். திசை அஞ்சாவது திசை அஞ்சாவது திசை ஓடினாலும் என்ன சொன்னான்னா ஓடுகின்ற அந்த திசைக்கு அவர் இத்தனைக்கும் ரெண்டில் தான் நிற்கார். ஒரு பாதம் அந்த திசை திசை நாயகன் வந்து ஒரு பாதத்தில் இருக்கிறான். நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த ஒரு ஒரு சனியோடைய நட்சத்திரத்தில் ரெண்டாவது பாதத்தில் நிற்கிறான். கேது எந்த பாதத்தில் நிற்கிறார் அப்படின்னா மூணாவது பாதத்தில் நிற்கிறார். கடந்து போயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? கடந்து போய் வந்து கேது ஒன்றாவது பாதத்தில் இருந்து திசை நடத்துகின்றவன் எந்த என்ன சொன்ன ரெண்டாவது பாதத்தில் இருந்தால் பன்னெண்டில் மறைஞ்ச மாதிரி ஆயிரும் இல்லையா? பன்னெண்டில் மறைஞ்ச மாதிரி ஆயிரும் இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். அப்போ என்ன சொல்கிறான்னா ஐந்தாவது திசை யாருக்கு ஓடினாலும் அவர் காகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வழிபாடு பண்ணித்தாகணும். காகத்துக்கு உணவு வைக்கணும். கர்மாக்கள் குறையும், கர்மாக்கள் குறையும். கேது விநாயகர் பெருமானை போய் டெய்லி பார்த்து ஒரு விளக்கு போட்டு வந்துடணும். ஆமாம், வினா கேதுன்னா விநாயகர் பெருமான் தானே, போய் விளக்கு போட்டு வந்துடணும். காகத்தோடைய படத்தை வந்து கண்டிப்பாக டெய்லி பார்த்துடணும். இல்லைன்னா வந்து ஏ ஃபோர் சைஸில் போட்டு வந்தேன்னு சொன்னோன்னா கண்டிப்பாக பார்வையில் படும்படி வைக்கணும். அதுக்கடுத்து ஆறாவது திசை. ஆறாவது திசை அப்படிங்கும்போது என்ன சொன்னால் கொஞ்சம் வயதாகும், வயதாயிரும் வயதாயிரும் அப்படிங்கும்போது இந்த ஆறாவது திசைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன் தான் அதிபதி. இந்த சந்திரன் தான் அறிவு. அப்போ ஆறாவது திசை நாயகன் நின்ற இடத்திற்கு சந்திரன் என்ன பொசிஷனில் இருக்கான்னு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா அது பாதகங்கள் தன்மைகள் வந்து தெரியும். ஆறாவது திசைக்கு சந்திரனுக்கு என்ன மிருகத்தை கொடுத்தான்? நரிய கொடுத்தான். அப்போ நீங்கள் யாருக்கு ஆறாவது திசை ஓடினாலும் அவர்கள் நரியோடைய படத்தை பார்வையில் படும்படி வையுங்க. கண்டிப்பாக என்ன சொன்னால் பாதிப்புகள் குறையும். அதற்கடுத்து ஏழாவது திசை வதம். ஏழாவது திசை யாருக்கு நடந்தாலும் அது வதத்துக்குரியது. அந்த ஏழாவது திசைக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்ட்ரோலிங் பவர் வந்து சனிக்கு கொடுத்துட்டான். அந்த சனிக்கு வந்து என்ன சொன்னால் சிம்மம், சிம்மம். அப்போ இந்த திசை நாயகனுக்கு சனி மறையக்கூடாது, மறைஞ்சால் பிரச்சனை தான். அப்போ என்ன சொன்னான்னா சிம்மத்தோடைய ஆண் சிங்கத்தோடைய படத்தை வச்சு நல்லா பார்வையில் படும்படி வைங்க. உங்களுக்கு அந்த இது வந்து வேறு ஒன்றும் பண்ணல முடியாது. ஏழாவது திசை என்ன திசையாக இருந்தாலும் கண்ட்ரோலிங் பவர் சனிட்ட வந்துடும். அதுக்கடுத்து எட்டாவது திசையில் யார் இருப்போமா என்னங்கிறது கேள்விக்குறி தான், இருந்தாலும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாவது திசைக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து மித்ரு, மித்ருன்னா நட்பு அப்படின்னு அர்த்தம். அந்த எட்டாவது திசைக்கு உண்டான கண்ட்ரோல் யாருக்கு வரும் அப்படின்னா சுக்கிரனுக்கு தான் வரும். எட்டாவது திசைக்கு உண்டான கண்ட்ரோல் சுக்கிரனுடைய கையில் போயிடும். அதோடைய சிம்பல் வந்து கருடன். அந்த திசைநாயகனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து என்ன சொன்னால் சுக்கிரன் மறையக்கூடாது. மறைய மறையாமல் இருந்தார் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த எட்டாவது திசையை வந்து தாண்டிடுவாங்க. அப்படி யாராவது இருக்காங்களான்னா கேள்விக்குறி தான், ரொம்ப ரேராக இருப்பாங்க. ஒன்பதாவது திசை, ஒன்பதாவது திசை வந்து ஒன்பதாவது திசைக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து யார் கண்ட்ரோல் பவர்னால் செவ்வாய் தான் கண்ட்ரோல் பவர். அப்போ செவ்வாய் தான் கண்ட்ரோல் பவர் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா அதுக்கு என்ன சொன்னான்னா அன்னப்பறவை.
அன்னப்பறவை. அப்போ அந்த அன்னப்பறவை அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த ஒன்பதாவது திசைக்குண்டான கிரகத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் மறையக்கூடாது. எட்டாவது திசைக்குண்டான கிரகத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து சுக்கிரன் மறையக்கூடாது. இப்படி அந்த படங்களை நீங்கள் கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். எப்பயுமே ஒன்று நினச்சிக்கணும், ஒன்றாவது திசையாக மை சூரியன் மயில், ரெண்டாவது திசையாக புதன் குதிரை, மூணாவது திசையாக ராகு ஆட்டு ஆடு ஆட்டுக்கடா, நாலாவது திசையாக வியாழன் யானை, அஞ்சாவது திசையாக கேது காகம், ஆறாவது திசையாக சந்திரன் நரி, ஏழாவது திசையாக சனி சிம்மம், எட்டாவது திசையாக சுக்கிரன் கருடன், ஒன்பதாவது திசையாக செவ்வாய் அன்னம். இவ்வளோதான். இது ஒரு இது இது அதாவது வந்து ஒன்றை படித்த பிறகு என்ன சொன்னான்னா இவ்வளோதானா அப்படின்னு இருக்கோம். இதெல்லாம் தேடி தேடி எடுக்கணும். தேடி தேடி எடுத்தோம் தேடி தேடி எடுத்தோம்னால என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எங்கேயாவது காப்பி அடிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மனசுக்குள்ளே வரும். ஒரு விஷயம் சொல்லுதுங்க, ஜோதிடம் அனைவருக்கும் பொது, எல்லாத்துக்கும் பொது. இப்போ நான் சொல்கிறத நீங்களே எடுத்து வந்து என்ன சொன்னான்னா இன்னொரு யூடியூப்பில் யார் வேணாலும் பேசலாம். மக்களுக்கு வந்து அவங்களுடைய புலன்களுக்கு போய் வந்து நம்ம வந்து ஒரு இன்டிமேஷன் கொடுக்கணும். இப்போ என்ன என்ன என்னட்ட வந்து ஒரு பதினாறாயிரத்தி நூறு பேர் இருக்காங்க வியூவர்ஸ். பதினாறாயிரத்தி நூறு பேர் வந்து என்ன சொன்னான்னா அவங்க ஏதாவது வீடியோ போடுவாங்க, நமக்கு நல்லா இருக்குன்னு பார்க்குறதுக்கு. உங்களுக்கும் நீங்களும் என்ன சொல்லலாம்னா ஒரு சேனல் வச்சுருக்கலாம். உங்களுடைய ஸ்டைலில் பேசுங்க, உங்களுடைய வியூவர்ஸ் பிடிக்கிற மாதிரி நீங்கள் பேசுங்க. கண்டிப்பாக யாருக்கும் ஜோதிடம் சொந்தம் என்று பறைசாட்டாதீர்கள். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளே வந்து உலகம் அழிஞ்சிரும்னு வந்து என்ன சொன்னால் ஜோதிடர்கள் ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா பிரதாவித்தாங்க. எந்த அழிஞ்சது? நம்ம அழிஞ்சிரும்னு சொல்வதற்கு நமக்கு எந்த விதியும் கிடையாது. இறைவன் மக்களை காப்பாற்றுவார், அவ்வளோதான். அந்த மாதிரி ஸ்டைலில் இருந்துவிடணும். ஜோதிடத்தை வந்து நாம் கெட்டிக்காரன் பேசணும்னா அப்படியே கிரக பிளானட் மாறிடும். இவன் என்ன வந்து என்ன சொன்ன நம்மளை வந்து வச்சு இப்படி வந்து இவன் வந்து இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறான். அது நான் நாம் இப்படி நீ செயல்படலைன்னா என்ன செஞ்சிருவான்? இவனை பொய்யாக்கி விட்டுருவான். அதனால தான் சொல்கிறான், சித்தனும் பொய் எழுதுவான். சித்தனும் பொய் எழுதிடுவான். சித்தன்னா யார்? ஜோதிடன். சித்தனும் பொய் எழுதுவான். காரணம், நவகிரகங்களை பணியுங்கள். நவகிரகங்களுடைய மந்திரங்களை டெய்லி நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். வெற்றி பெறுவீங்க, சூப்பராக இருப்பீங்க. அதை விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா, ஜோதிடர்களை தயவு செய்து குறை சொல்லாதீர்கள், ஜோதிடர்களை திட்டாதீர்கள். கர்மாவை நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க. ஜோதிடர்கள் திருப்பி பேச ஆரம்பித்தார்கள் என்று சொன்னால் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா இவங்க கர்மத்துக்கு பிறந்தவன் தானே.
இது கர்மத்துக்கு போகிற நாலு வீடு இதை போடு, இதை போ, இதை ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்குள்ளே எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகுது. இதை வந்து ஒரு சரளமாக ஒரு ஸ்பீச்சாக கொடுக்கணும், ஸ்பீச்சாக கொடுக்கணும். இது ஒரு சாதாரணமான விஷயம். யாராவது உட்காந்து இந்த பேசி வந்து இந்த ஸ்பீச்சு கொடுங்க பாப்பா, உங்களால் முடியாது. அதற்குண்டான ஒரு தாற்பயம் வந்து அங்கே ஒரு கிரகம் உட்காந்து வாயில் உட்காந்து அந்த ஃப்ளூயண்ட்டை கொடுக்குது, அவ்வளோதான். அதுவும் கடவுளால் கொடுக்கப்பட்டது, எங்கள் முன்னோர்கள் செய்த ஒரு நன்மையால் கிடைச்சது அப்படின்னு தான் நான்லாம் நினைக்கிறேனே தவிர, நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும். நமக்கு ஏதோ வந்து என்ன சொன்னான்னா இது பிடித்த துறையாக போச்சு. எந்த துறைக்குள்ளேயோ போய் எந்த துறைக்குள்ளேயோ வந்து இன்றைக்கி வந்து என்ன சொன்னான்னா ஒரு போராட்டம் என்பது இருக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் எல்லாரும் உணர்ந்து கொள்ளுங்கள். அவசரப்பட்டு எதையுமே பேசக்கூடாது. காரணம் என்னன்னு சொன்னோம்னா, நாமளாக போய் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கொதிக்கின்ற எண்ணெயில் விழுகின்ற சமானம்தான் ஜோதிடர்களும் சண்டை போடுவது. ஏன்னா பாட்டுக்கு என்ன சொல்கிறான்னா விட்டு விளாசிட்டு போயிடுவான் டக்குன்னு, பா நீ நீ நல்லா இருக்கிறத பார்ப்போம் அப்படின்னு ஆச்சுனாலே முடிஞ்சு போச்சு. என் பஞ்சாங்கத்தை பிடிச்சிட்டான். ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்கிறது, அது என்ன யாரும் சொல்லலை, சொல்ல மாட்டாங்க. காரணம் வந்து அது வந்து ஒரு அற்புதமான கலை. இது எல்லாரும் படிக்கிங்க, சந்தோஷம். ஆனால் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன சொன்னாலும் நல்லா இருக்கணும்னா ஜோதிடர் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. பட்டத்தை எல்லாரும் தான் வாங்கியிருக்கான். எல்லாரும் ஒரு ஒரு பட்டம் வாங்கியிருக்கேன். ஏன்னா நான் எந்த பட்டமுமே வாங்கலை. எனக்குன்னு வந்து ரெண்டு ரெண்டு கொடுத்தாங்க. ஒரு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க, ஜோதிட ஞானின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. சிவாஜி சிவாஜி கணேசனுடைய பிறந்த நாளோ நினைவு நாளில் வந்து செவாலியர் விருது கொடுத்தாங்க. இது மூணு மட்டும்தான் வாங்கினேன். அதோடு எனக்கு வந்து சலிச்சு போச்சு, போதும் அப்படின்ட்டு சென்னையில் வந்து தான் வாங்கினேன் மூணு. அதனால் வந்து என்ன சொன்னேன்னா, அது நம்மளுடைய கல்விக்கு கொடுத்த மரியாதை. ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து ரெக்கார்டு பூர்வமாக கொடுத்தாங்க. ஓகேவா? அதெல்லாம் முன்னோர்களுடைய அனுகிரகம். அது எப்படி எப்போ கிடைக்கும் அப்படின்னா வந்து சூரியன் இருக்கின்ற இடத்துக்கு குரு வரும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அது ஒரு டயத்தில் கிடைக்கும். அடுத்து வந்து சூ சூரியன் குரு இருக்கின்ற இடத்துக்கு குரு வரப்போகிறார். கண்டிப்பாக ஒரு கிரு பெரிய கிஃப்ட் வந்து இறைவன் கொடுப்பார் அந்த குரு பயிற்சியில். இதெல்லாம் காலங்காலமாக வந்து கண்டிப்பாக நடந்துகிட்ருக்கும். அப்போ குரு இருக்கின்ற இடத்திற்கு அஞ்சில் குரு வரும்போதும், குரு இருக்கின்ற இடத்திற்கு ஒம்போதில் குரு வரும்போதும், இந்த மூணு கட்டங்களில் வந்து குருவுக்கு அஞ்சில் குரு, குருவுக்கு ஒன்பதில் குரு, சூரியனுக்கு அஞ்சில் குரு, சூரியனுக்கு வந்து என்ன சொன்ன ஒன்பதில் குரு, சூரியன் இருக்கின்ற இடத்தில் குரு வரும்போதெல்லாம் ஒரு இனிமையான நிகழ்வு நடக்கும். அது எல்லாரும் உங்களுக்கும் அது நடக்கும், எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நடக்கும். அதை நீங்கள் வந்து அப்படியே வந்து நல்லது நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டே இருக்கணும். பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இனிமை கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி கிடைத்த வெற்றிகள் தானே தவிர நான் யார்ட்டையும் போய் போராடியெல்லாம் வாங்க முடியும், என் குணாதிசயத்துக்கு ஆகாது. ஓகே, எல்லாரும் இதை படித்து தெரிந்து கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.